வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இயல் எட்டில் இருக்கின்ற ரட்சணிய யாத்திரிகம் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி, அது ஏற்கனவே முதல் பதிவிலேயே கொஞ்சம் பார்த்துருக்கோம். குறுவினாவும் ஒரு மதிப்பெண் வினாவும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு சிறு வினாக்கள். சிறு வினாக்களுக்கு உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள். அதில் இன்றியமையாத வினாக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர் மீன், இடம் சுட்டி பொருள் விளக்குக. இந்த இடம் சுட்டி பொருள் விளக்குக என்பது இடத்தை குறிப்பிட்டு இந்த செய்யுள் எந்த அடியில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை குறித்து அதனுடைய ஆசிரியர் பெயரையும் குறித்து அதுக்கப்புறம் பொருள் விளக்கம் என்று சொல்லி போட்டு இந்த பகுதியை எழுதணும். இறைமகன் தன்னை பிறர் கயிற்றால் கட்டும்போது அதற்கு உடன்பட்டு நின்றார். அச்செயலானது தன் மீது பகை கொண்டு தனக்கு இழிவான செயல்களை செய்த இம்மனிதர்கள் தாங்கள் வாழும் காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பார்களோ என்று எண்ணி உறுதியான அக்கட்டிலிருந்து விடுபட முடியாம் முடியாமலும் எந்த உதவியும் பெற இயலாத ஒரு ஏழையைப் போல அமைதியுடன் நின்றார் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் இருக்கின்ற நெடுவினாக்கள். நெடுவினா ஒன்று, ஒரு நெடுவினா மட்டும் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த நெடுவினா உங்களுக்கு திருப்பி திருப்பி அரசு தேர்வுகளில் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த பகுதியை படியுங்கள். எச் ஏ கிருஷ்ணனார் கிறித்துவ கம்பரே என்று நும் பாடப்பகுதி வழி நிறுவுக என்று சொல்லக்கூடிய வினா. இதற்கு உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு கருத்துக்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இது கிறித்துவ கம்பர்னு ஏன் சொல்கிறார் என்பதற்கு கம்பராமாயணத்திலிருந்து சில உதாரணங்களை எடுத்துக்காட்டி அதுக்கப்புறம் ரட்சணியாத்திரத்தில் இருக்க சொல்லக்கூடிய பகுதிகளை எடுத்து சொல்ல வேண்டும். இதில் கம்பர் திருத்தக்க தேவரை பின்பற்றி விருத்தப்பாவில் ராமாயணம் பாடினார். இவ்வகையில் எச் ஏ கிருஷ்ணனார் கம்பரை அடியொற்றி விருத்தப்பாக்கள் வாயிலாக இயேசுபிரானின் வாழ்க்கை வரலாற்றை காவியமாக்கினார். கம்பராமாயணம் போன்று ரட்சணிய யாத்திரிகத்தை பெரும் காப்பியமாய் இயற்றியுள்ளார். அதில் சில கைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஹெச் ஏ கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாறு கொடுத்துருப்பாங்க. அந்த வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பொருந்தாது. இது போன்ற கம்பனுடைய சிறப்புகளையும் இதையும் எழுதி ரெண்டையும் எழுதி தான் எழுதணும் அந்த பகுதி. அடுத்தது உங்கள் மொழிப்பயிற்சியில் இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு, பண்புத்தொகை, வினை எச்சம், வினைத்தொகை, வினையால் அணையும் பெயர், இடைக்குறை, பெயரெச்சம், அதற்குரிய செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது உவமைத்தொகை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. இதற்குரிய சான்றுகள் உங்களுக்கு கட்டமிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், முன்னிலை பன்மை வினைமுற்று, ஏவல் பன்மை வினைமுற்று, அதற்குரிய சான்றுகள். அடுத்தது அடுக்கு தொடர், முத்து முத்தாய் ஊன்ற ஊன்ற. அடுக்கு தொடர் என்பது ஒரு சொல் இரண்டு மூன்று முறை வரும். ஆனால் அந்த சொற்களை பிரித்தால் பொருள் தரக்கூடியது, அது அடுக்கு தொடர். பொருள் இல்லாதது வந்து இரட்டை கிளவி என்று சொல்லுவர். அடுத்தது உரிச்சொல் தொடர், மாதவம் மாமயிலை, எண்ணும்மை அன்பும் அரணும் ஆடலும் பாடலும் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் உருவகம் ஒரு ஒரு சான்று மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு, வியர்வை வெள்ளம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் அதற்குரிய சொற்கள் பண்புத்தொகை, செந்தமிழ் செந்நிறம் செம்பருதி குணம் என்று சொல்லக்கூடிய ப பகுதிகளை சொல்லக்கூடியது பண்புத்தொகை. இந்த பகுதியை பாருங்கள், அதற்குரிய சான்றுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு செயல் பகுதியும் செயல் பகுதிக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த பகுதியாக கொடுக்கப்பட்ட படங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்புக்கு தகுந்தாற்போல படங்கள். அது பண்புத்தொகை, வினைத்தொகை, உருவகம், வினையெச்சம் போன்ற எல்லாவற்றுக்கும் உண்டான உருவகங்கள், இவற்றை எல்லாருக்கும் உண்டான படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை படியுங்கள். நன்றி, வணக்கம். தமிழ் KSR சேனலில் விடுகதை பகுதியில் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய விடுகதையும் அதற்குரிய விடைகளும். பகலிலே வெறும் காடு, இரவெல்லாம் பூக்காடு, வானம். பச்சை நிற பாப் பாப்பான் வயிறு வெடிக்க வெளுத்தான், பருத்திக்காய். பட்ட மரத்தை தட்டினான் பட்டைகள் வரும், தமுக்கு. பல்லை பிடித்து அழுத்தினால் பதறி பதறி அழுவான், ஹார்மோனிய வாத்தியம். படுத்து உறங்காத மிருகம், பந்தயத்தில் ஓட்டம் அதிகம், குதிரை. பல நாள் காய்த்து ஒரு நாளில் பழுக்கும், சட்டி. பாங்காய் இருப்பாள் பட்டென்று போவான், மண்பாண்டம்.
பரட்டை தலை மாமியாருக்கு பவழம்போல் மருமகள். இலந்தை பழம். பார்ப்பதற்கு ஐந்து கால், எண்ணுவதற்கு நான்கு கால். யானை. பால் இல்லாமல் பருக்கிறது, நோய் இல்லாமல் இளைக்கிறது. நிலா. பாறை மேல் இட்ட விதை பார்ப்பவர் வியக்க முளைத்த விதை. பல். பிடியில்லாத குடையை தொட முடியவில்லை. வானம். பிள்ளை பிறந்தவுடன் எழுந்து நான்கு பேரை கடித்தது. அதாவது கன்றுக்குட்டி தாய் பசுவிடம் பால் குடித்தது. புதைத்து வைத்த பொருள் பொத்துக்கிட்டு வருது. விதை முளைப்பது. பூட்டு சாவி இல்லாத பெட்டி, காசு கொடுத்து வாங்கும் பெட்டி. தீப்பெட்டி. பூமியிலே பிறக்கும் புகையாய் போகும். பெட்ரோல். பூவில் பிறக்கும் நாவில் சுவைக்கும். தேன். பூவிலே வெள்ளைப்பூ பூமியை நோக்கும் பூ. எள்ளுப்பூ. பெயரில் புலி உண்டு, உருவிலோ செயலிலோ அது இல்லை. அம்புலி. அம்புலிங்கிறது சந்திரன் சொல்லலாம், நிலவு, மதி எல்லாமே ஒரே பொருள். பையில் அது இருந்தால் வேறு எதுவும் அங்கிருக்காது. கிழிசல். போகும் இடமெல்லாம் கோடு கிழித்து விடுவான். நத்தை. போக போக வெள்ளிப்பணத்தை வீசி எறிந்துட்டு போகிறான். எச்சில். போருக்கு போகாத வீரன் போர்க்களத்தையே விரட்டி விடுவான். பாம்பு. மக்கு பிள்ளையார்க்கு மாரியம்மா வாத்திருக்கு. பலாப்பழம். மட்டை உண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மணமில்லை. வாழை. மண்டையிலே போட்டால் மகிழ்ந்து சிரிப்பான். தேங்காய். மண்ணிலே பிறந்து விண்ணிலே மறையுது. சாம்பிராணி. மண்ணுக்குள் பிறக்கும் மங்கைக்கு அழகு தரும். மஞ்சள். மணமில்லாத மல்லிகை மாலையில் மலரும். தீபம்.
விடுகதையும் அதற்குரிய விடைகளும் படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. படத்தை பாருங்கள். நன்.